Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட் உள்ள சூப்பரான விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. அந்த 2 ஏக்கர் 30 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து திருச்சூர் போகக்கூடிய ரோடுங்க. அந்த ரோட்டில் இருந்து ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் 30 சென்ட் தான் நம்ம பார்க்குறோம். வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். வீடியோவில் வந்து நம்ம கார் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஊருங்க. ஊர் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் 30 சென்ட் தான் நம்ம பார்க்குறோம். சுற்றி வரமே ஊருங்க. நல்லா வந்து டெவலப்பான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த 2 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங், ஒரு கேட்டு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 2 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 500லேருந்து 550 அடி வந்து 2 ஏக்கர் 30 சென்ட்டுக்கே ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி பூராமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக விவசாய நிலம் தென்னந்தோப்பாக இருந்திருக்குதுங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி பூரா கட் பண்ணி விட்டுட்டாங்க. பூராமே எம்டி லேண்டாக தான் இருக்குது. இடையில வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு, வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் வகைகள், அதாவது ஒரு கார்டன் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, பூராமே வந்து ஊருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பூராமே வந்து பெரிய பெரிய பில்டிங் வந்து கட்டி நல்ல ரிச்சான ஏரியாவில் இருக்கக்கூடிய 2 ஏக்கர் 30 சென்ட் தான் பார்க்குறோம். இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. இல்லை லோ பட்ஜெட்டில் வாங்கி நம்ம சைட் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாம். நல்ல ஒரு மெயினான இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வந்து ரோடு பேஸு. கிழக்கு பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 500லேருந்து 550 அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. பக்கத்துல வீடு தெரியுது பார்த்தீங்களா, நல்ல நல்ல வீடுங்க. நல்ல நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு 550 அடி ரோடு பேஸ் கிடைக்கிறதுனால 3 நண்பர்கள் 4 நண்பர்கள் வாங்கி கூட பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாமுங்க. இல்லை லோ பட்ஜெட்டில் வாங்கி நம்ம சைட்டு போடணும் அப்படின்னாலும் தாராளமாக கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இல்லை வந்து நம்ம மெயினான ஏரியாவில் ஒரு நல்ல ஒரு பெரிய பங்களா கட்டி ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இங்கே குடியிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி கிணறு. அந்த கிணறுக்கு வந்து 5 HP free சர்வீஸுங்க. இந்த லேண்டில் போரே இல்லை. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு வந்து பக்கத்து பாத்தில் இருக்குதுங்க. தண்ணி சௌகரியத்துக்கும் பிரச்சனை இல்லை. அந்த வண்டி போகுது பாருங்கள், அதுதான் வந்து ரோடு ஃபேஸு. நீட்டாக சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோமுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா ஃபென்சிங்கு ஃபுல்லாகவே வந்து டோட்டலாக ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இல்லை இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. இதுக்கு ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து 2 ஏக்கர் 30 சென்ட் இருக்குதுங்க. டோட்டலாக 4 ஏக்கர் 60 சென்ட் வாங்கியும் நம்ம டோட்டலாக சைட் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாம். சைட் போட உடனே சேல் ஆயிருங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தான இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம எல்லாமே வந்து சொல்லிடலாம், காமிச்சிடலாம். அதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூட் ஆகும். இல்லை லோ பட்ஜெட்டில் சைட் போடுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து சேல் ஆயிருங்க. அந்தளவுக்கு மெயின், அதாவது பொள்ளாச்சிலேருந்து திருச்சூர் போகக்கூடிய மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தற்சமயம் வந்து இடத்துல வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிவிட்டு பின்னும் பிறகு இந்த சைட்டை வந்து நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாமுங்க. எல்லா விதத்துலேயும் ஏற்றமான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லெட்டின் பாத்ரூமோட சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸோட லேண்ட் ஓனர் வந்து இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னந்தோப்பு இருந்திருக்குது. ரொம்ப ஹைட் ஆயிடுச்சு, அதனால் கட் பண்ணி நம்ம சைட் பர்பஸ்க்கு இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக இடையில தென்னம்பழம் போடாமே விட்டுட்டாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொன்ன வந்து கிணறு வந்து நம்ம பாகத்தில் வந்து நடுசண்டில் வந்துடுதுங்க. அந்த கிணறு வந்து தனி கிணறு. கூட்டு கிணறு வந்து நம்ம வீடியோவில் காமிக்கலிங்க. அந்த கிணத்துல வந்து வாரத்தில் சரிபதி கூட்டு கிணறு பக்கத்து பாகத்தில் இருக்குதுங்க. எல்லாமே வந்து நீட்டாகவே இருக்குது. நம்ம வந்து ஃப்ரீ சர்வீஸ் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கம்பத்தில் பெட்டி இருக்குது பாருங்கள். அது வந்து 5 HP வந்து ஃப்ரீ சர்வீஸு. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோமுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை மொதல் மொதல் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு என்ன ரேட் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 1.5 கோடி ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 1.5 கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லும் விலை தானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு நம்ம குறைச்சி பேசி வாங்கி தரமோ வாங்கி தர்றோம். கால் பண்ணுங்கள், ரொம்பவே குறைச்சி பேசி வாங்கி தரோம்.